நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா மூன்று மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூன்று மாடுகளுமே வந்து சுழி சுத்தங்க. எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில் நல்ல ஒரு அருமையான தரமான மாடுகளாக இருக்குதுங்க. சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மூன்று மாடுகளும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. விலை வந்து தெரிவிக்கலைங்க மாட்டுக்காரரு. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா பேசி வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. மூன்றுமே வந்து நல்ல தெளிவான மாடுகள்ங்க. பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பதினைந்துலேருந்து ஒரு இருபது லிட்ரு கறக்கூடிய கெப்பாசிட்டியில் மூன்று மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.